கிருஷ்ணகிரி அருகே உள்ள நக்கல்பட்டி கிராமத்தில் புதியதாக கட்டி முடிக்கப்பட்ட புதிய ரேஷன் கடையினை சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நல்லதொரு திட்டங்களை தமிழக முதல்வர் செய்து வருவதாக பெருமிதத்துடன் குறிப்பிட்டார். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட நக்கல்பட்டி கிராம மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றிடும் வகையில் பர்கூர் சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து சுமார் 13,50,000 மதிப்பிலான நிதியில் இருந்து புதிய ரேஷன் கடை கட்டி முடிக்கப்பட்டது. கட்டி முடிக்கப்பட்ட புதிய ரேஷன் கடை திறப்பு விழா நடைபெற்றது. ஒன்றிய செயலாளர் அறிஞர் மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர் அஞ்சூர் நாகராஜ், ஒன்றிய பொருளாளர் குப்புசாமி, செயற்குழு உறுப்பினர் கிருபாகரன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக சட்டமன்ற உறுப்பினரும் கிழக்கு மாவட்ட திமுக செயலாளருமான மதியழகன் கலந்து கொண்டு தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து கட்டி முடிக்கப்பட்ட ரேஷன் கடையினை மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்து அரிசி, சர்க்கரை உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை வழங்கி சிறப்புரையாற்றினார். அப்போது இதுவரை நக்கல்பட்டி ஊராட்சிக்கு இதுவரை சுமார் 10 கோடி மதிப்பீட்டில் சாலை வசதி உள்ளிட்ட பல்வேறு திட்டப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மக்களின் தேவையை அறிந்து திட்டப் பணிகளுக்காக நிதியினை வழங்கும் முதல்வரை நாம் பெற்று இருக்கிறோம். இதனால் தான் பொதுமக்களுக்கு நல்லதொரு திட்டங்களை தமிழக முதல்வர் செய்து வருவதாக பெருமிதத்துடன் குறிப்பிட்டார். இதனைத் தொடர்ந்து 500 பேருக்கு திட்ட உதவிகளையும் சட்டமன்ற உறுப்பினர் வழங்கினார். இந்த விழாவில் கொண்டரணி வேலு, திமுக கலை இலக்கிய அமைப்பாளர் பாலாஜி, கிளை செயலாளர் ரவி, வடிவேல், மாவட்ட மகளிர் அமைப்பாளர் லட்சுமி பிரியா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.